நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட ஆங்கிலேயர்களுக்கு எதிராக 1857ஆம் ஆண்டு நம் மக்கள் புரட்சி செய்தனர், போர் செய்தனர். இதுவே நமது முதல் சுதந்திர போராட்டம் ஆகும். நம் நாட்டை ஆண்ட ஆங்கிலேயர்கள் என்ஃபீல்டு என்ற புதிய வகை துப்பாக்கியை இந்திய இராணுவத்தில் அறிமுகப்படுத்தினர். இதில் பயன்படுத்தப்படும் தோட்டாவால் தங்கள் மத உணர்வு புண்படுவதாக இந்துக்களும் முஸ்லிம்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர். 1857ஆம் ஆண்டு மார்ச் 29இல் மங்கள் பாண்டே என்ற இந்திய சிப்பாய் இந்த தோட்டாக்களை பயன்படுத்த மறுத்து எதிர்ப்பு தெரிவித்து தனது உயர் அதிகாரியை தாக்கி கொன்றார். இதன் தொடர்ச்சியாக 1857 மே 9இல் மீரட்டில் 85 இந்திய சிப்பாய்கள் இந்த தோட்டாக்களை பயன்படுத்த மறுத்து ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். இவர்களை கைது செய்து ஆங்கிலேயர்கள் சிறையில் அடைத்தனர். இந்த நிகழ்வு இந்தியர்களிடம் பெரும் சீற்றத்தை உருவாக்கியது. இந்த சீற்றம் தீப்பொறியாக உருவாகி பெரும் காட்டுத்தீ போல் டெல்லி, பாட்னா, ராஜஸ்தான், கான்பூர், லக்னோ, அலகாபாத், பரேலி, ஜான்சி, குவாலியார் ஆகிய பகுதிகளில் பரவியது. இந்த பகுதிகளில் அதிகாரத்தில் இருந்த கான் பகதூர் கான், ராணி லட்சுமி பாய், மௌலி லியாகத் அலி, குன்வர் சிங், தந்தியா டோப், பகதூர் ஷா, நானே சாஹிப், பேகம் ஹஜ்ரத் மஹால் ஆகியோர் இந்த கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தினர். ஒரு வருடத்திற்கு மேலாக நடந்த இந்த கிளர்ச்சியை ஆங்கிலேயர்கள் பிரிட்டனில் இருந்து வந்த ஒரு பெரும் படை கொண்டு முறியடித்தனர். இந்த கிளர்ச்சியில் சுமார் 2 லட்சத்திற்கு மேல் இந்தியர்கள் வீரமரணம் அடைந்தனர். மத உணர்வு காக்கவும் சம உரிமை வேண்டியும் ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டு வீரமரணம் அடைந்த இவர்களை நாம் போற்றி வணங்குவோம். இந்திய விடுதலைக்காக உயிர் நீத்த அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய்ஹிந்த்.